அரசு வந்து உயர்நீதிமன்றத்தோடைய தடை உத்தரவை எதிர்த்து அவங்களை அந்த அப்புறப்படுத்தக்கூடிய விதம் இருக்குல்ல, அந்த விதத்தை களத்திலிருந்து நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்தது? அவர்கள் வந்து அந்த போராட்டக்காரர்கள் அரசால் காவல்துறையால் நடத்தப்பட்ட விதம் எப்படி இருந்ததுன்றதை பகிர்ந்துக்கோங்க சார்.
இந்த போராட்டத்தை அவர்கள் கையாண்ட விதம் வந்து நிச்சயமாக ஒரு கருப்பு பக்கமாக தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு தான் சொல்றேன். திமுகவோட ஆதரவாளர் ஒருத்தரை வச்சு ஒரு பொதுநல வழக்கு போட்டு அந்த பொதுநல வழக்குல இருந்து அவங்கள அங்கேருந்து அப்புறப்படுத்துங்கன்னு தீர்ப்பு வாங்குறாங்க. பெண்களை வந்து சேலையை பிடிச்சி இழுக்கிறாங்க, ஜாக்கெட்டை கிழிக்கிறாங்க, அவங்களோட தொடக்கூடாத இடங்களை வந்து கையை வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த தலைவர்களை அடிக்கிறாங்க. யார் யார் போராட்டத்தில் முக்கியமாக நின்னாங்கன்னு பார்த்தா அவங்களெல்லாம் குறி வச்சு தாக்குறாங்க. ஒரு பெண்ணு மயக்கம் போட்டு வந்திருக்கு, ஒரு போலீஸ்காரம்மா வந்து அப்படி பிடிச்சி இழுக்கிறாங்க. நீங்க ஒரு விஷயத்தை எப்பவுமே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஸ்டெர்லைட் வந்து இந்தியா முழுக்க விரட்டப்பட்ட ஒரு கம்பெனி. நம்ம சிங்கள ராணுவம் வந்து தமிழ் பெண்களை வந்து செத்து போன பிறகு இழுத்துட்டு போறது காமிப்பாங்களா, அந்த மாதிரி. அதாவது ஒரு மனிதர் அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கன்றதை பத்தி கூட கவலைப்படல, அப்படி இழுக்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டலில் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு தான் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க.
லாயர். நான் அப்பவே சொல்றேன், நாங்க லாயருங்க, இவங்களுக்காக வந்திருக்கேன், நாங்க கூட்டு போறோம்னு சொல்றேன். என்னைய சேர்த்து இழுத்து அப்பவே என் கையை இந்த கையை முறிச்சாங்க. அதே கையில திரும்ப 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 வந்து வந்து அடிச்சு இங்க வீங்கி இந்த இடமெல்லாம் புறாண்டி வச்சு இவங்களை செஸ்ட்ல அடிச்சு இவங்களை வயிற்றுல முதச்சு இவங்க செஸ்டுக்குள்ள கைய விட்டு எல்லாமே பண்ணாங்க. போட்டு முடிய புடிச்சு இழுத்து அடிச்சாங்க ரெண்டு பேரையும், 20 பேரும் சேர்ந்துக்கிட்டு. மயங்கி இருக்காங்க. இவங்க எங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகவே போறதில்ல, மயங்கி இருக்காங்க. எல்லா ஜிஹெச் அங்க இருந்து ராஜீவ்காந்தி
உயர் நீதிமன்றத்தோடைய உத்தரவு மதியம் வருது, நேற்றைக்கு மதியம் வருது. மதியானத்துல இருந்து அவங்க வந்து கலைந்து போக சொல்றாங்க. ஆனா அந்த கைது நடவடிக்கை இவங்களை வந்து அடித்து விரட்டும் பணியை காவல்துறை எப்ப பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நள்ளிரவுல பண்றாங்க. அது எதற்காக அவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது?
நீ போய் அடிக்கிற, சம்பளம் தரலன்னு எந்த மூலையிலையாவது கைது பண்ணிருக்கியா? இல்ல வந்து டிஸ்மிஸ் பண்ணலான்னு எவனையாவது அந்த ஆக்ஷன் எடுத்திருக்கியா நீ?
லாயர். நான் அப்பவே சொல்றேன், நாங்க லாயருங்க, இவங்களுக்காக வந்திருக்கேன், நாங்க கூட்டு போறோம்னு சொல்றேன். என்னைய சேர்த்து இழுத்து அப்பவே என் கையை இந்த கையை முறிச்சாங்க. அதே கையில திரும்ப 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 வந்து வந்து அடிச்சு இங்க வீங்கி இந்த இடமெல்லாம் புறாண்டி வச்சு இவங்களை செஸ்ட்ல அடிச்சு இவங்களை வயிற்றுல முதச்சு இவங்க செஸ்டுக்குள்ள கைய விட்டு எல்லாமே பண்ணாங்க. போட்டு முடிய புடிச்சு இழுத்து அடிச்சாங்க ரெண்டு பேரையும், 20 பேரும் சேர்ந்துக்கிட்டு.
மயங்கி இருக்காங்க. இவங்க எங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகவே போறதில்ல, மயங்கி இருக்காங்க. எல்லா ஜிஹெச் அங்க இருந்து ராஜீவ்காந்தி.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறைப்பட்டோர் உரிமை பாதுகாப்பு மையத்தை சார்ந்த தோழர் விவேக் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தூய்மை பணியாளர்கள் ஒரு போராட்டத்துல ஈடுபடுறாங்க. என்ன போராட்டம்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு நீங்க பணி நிரந்தரம் பண்ற, ஊதிய உயர்த்தி கொடுக்குறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க. அந்த வாக்குறுதியை இப்ப வரைக்கும் நீங்க நிறைவேற்றாம நீங்க தனியாருக்கு எங்களை இடமாற்றம் செய்யறீங்களே அப்படின்னு பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி ரிப்பன் பில்டிங் மாளிகைகள் அவங்க போராட தொடங்குறாங்க. போராட்டத்தின் 13வது நாள்ல அந்த அரசு வந்து உயர்நீதிமன்றத்தோடைய தடை உத்தரவை எதிர்த்து அவங்களை அந்த அப்புறப்படுத்தக்கூடிய விதம் இருக்குல்ல, அந்த விதத்தை களத்திலிருந்து நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்தது? அவர்கள் வந்து அந்த போராட்டக்காரர்கள் அரசால் காவல்துறையால் நடத்தப்பட்ட விதம் எப்படி இருந்ததுன்றதை பகிர்ந்துக்கோங்க சார்.
அதான் இப்போ போன ஆட்சியில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சொல்லுவாங்க.
ஸ்டெர்லைட் விவகாரம்,
அது ஒரு கருப்பு தினமாகவே அன்னைக்கு இருந்தது. அதில் நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. இன்னைக்கு திமுகவோட ஆட்சியில், குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினோட ஆட்சியில் இந்த போராட்டத்தை அவர்கள் கையாண்ட விதம் வந்து நிச்சயமாக ஒரு கருப்பு பக்கமாக தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல்ல அந்த நீதிமன்ற உத்தரவே எப்படி வாங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட ஆதரவாளர் ஒருத்தரை வச்சு ஒரு பொதுநல வழக்கு போட்டு அந்த பொதுநல வழக்குலேருந்து அவங்கள அங்கேருந்து அப்புறப்படுத்துங்கன்னு தீர்ப்பு வாங்குறாங்க. அந்த மக்கள் 13 நாள் அங்கே இருக்கிறாங்க, எந்த இடையூறும் கிடையாது. மக்கள் கூட அவங்கள போய் ஆதரிக்கிறாங்க, அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் திடீர்னு வந்து ஏதோ அந்த பகுதியே வந்து டிராஃபிக் ஜாம் ஆகிட்ட மாதிரியும் பிரச்சனையான மாதிரியும் வந்து போய் வந்து ஒரு பொதுநல வழக்கு, பொய்யா போடப்பட்ட பொதுநல வழக்குலேருந்து தான் தீர்ப்பு வாங்குறாங்க. அது போலீஸோட வேலை தான். இதே மாதிரி தான் ஸ்டெர்லைட்டில் தீர்ப்பு வாங்கி தான் துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அப்போ அது தீர்ப்பு ஒரு பக்கம், அந்த தீர்ப்பு கட்டாயம் விமர்சிக்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. சாதாரண மக்கள் சட்ட ரீதியாக போராடுவதற்கு, ஜனநாயக ரீதியாக போராடுவதற்கு அனுமதி இல்லைன்னா அது ஜனநாயகமே கிடையாது. அது அப்பட்டமான சர்வாதிகாரம் தான். அதையும் தாண்டி காவல்துறை வந்து அன்னைக்கு நடந்து கொண்ட விதம் அப்படின்றது வந்து, அதாவது சட்டத்தை பாதுகாப்பவர்கள் காவல்துறையினர்னு சொல்றாங்க. ஆனா சட்டத்தை மீறுபவர்களாகவும் சட்டத்தை உடைப்பவர்களாகவும் எந்தவித மனிதாபிமானமும் நாகரிகமும் இல்லாத ஒரு கூலிப்படையை போல வந்து காவல்துறை வந்து அன்னைக்கு நடந்துச்சு.
பொதுமக்களின் நண்பர்கள் காவல்துறையினர் அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாகிருக்கு.
ஆமா, இன்னைக்கு நீங்க தொடர்ந்து லாக்அப் டெத் நடந்துகிட்டே தானே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இவங்க ஆட்சியிலே இப்போ 24 காவல் நிலைய கொலைகள் சொல்றாங்க. அப்போ அன்னைக்கு அவங்க நடந்துகிட்ட விதம் வந்து பாத்தீங்கன்னா, ஏதோ வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு கட்டடத்தை வந்து தீவிரவாதிகள் பிடிச்சிருந்தாங்கன்னா அதுக்குள்ள நீங்க இது போய் பண்ற மாதிரி அங்க இருந்த மக்களை, அந்த தலைவர்கள்ல இருந்து பெரும்பாலும் பெண்கள், கிட்டத்தட்ட அந்த போராட்டத்தை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க, 70-80% பெண்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ பெண்களை வந்து அவங்க தலைவர் சொல்றாரு அவர் பேட்டியில, பெண்களை வந்து சேலையை பிடிச்சி இழுக்கிறாங்க, ஜாக்கெட்டை கிழிக்கிறாங்க, அவங்களோட தொடக்கூடாத இடங்களை வந்து கையை வைக்கிறாங்க, அடிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த தலைவர்களை அடிக்கிறாங்க. யார் யார் போராட்டத்தில் முக்கியமாக நின்னாங்கன்னு பார்த்தா அவங்களெல்லாம் குறி வச்சு தாக்குறாங்க. அதில் அந்த அம்பேத்கர் பொது உடைமை முன்னணி ஒருத்தர் அதோட தலைவரை அடிக்கிறாங்க, இன்னும் பலரை அடிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பெண்கள் காயம்பட்டிருக்காங்க, பெண்கள் மயக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வண்டியில தூக்கி பஸ்ல போட்டுக்கிட்டு அதெல்லாம் பார்த்தா நமக்கே அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெண்ணு மயக்கம் போட்டு வந்திருக்கு, ஒரு போலீஸ்காரம்மா வந்து அப்படி பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த நம்ம சிங்கள இராணுவம் வந்து தமிழ் பெண்களை வந்து செத்து போன பிறகு இழுத்துட்டு போறது காமிப்பாங்களா, அந்த மாதிரி. அதாவது ஒரு மனிதர் அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கன்றதை பத்தி கூட கவலைப்படல, அப்படி இழுக்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டலில் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு தான் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, அன்னைக்கு அவங்கள சுத்தி சுத்தி நகரம் முழுக்க எங்க அவங்கள தங்க வைக்கிறோன்றது கூட இல்லாமல் சுத்தி சுத்தி அலக்கழிச்சு அவங்கள வந்து கடைசியில் கொண்டு போய் ஒரு 4-5 கல்யாண மண்டபங்களை அவங்கள வந்து தங்க வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். இந்த நடவடிக்கை மொத்தமே வந்து அது நடுராத்திரியில், ஏன்னா பகலில் செஞ்சால் மக்களோட எதிர்ப்பு வருன்றதுக்காக நடுராத்திரியில் வந்து ஒரு திருடர்களை போல வந்து ஒரு வேட்டையை வந்து இந்த அரசு வந்து காவல்துறை வந்து நடத்தியிருக்கு. இது மிக மோசமான ஒரு ஜனநாயக படுகொலை, சட்டவிரோதமானது கூட. நீங்க கைது பண்றீங்கன்னா எதுக்காக கைது பண்றோன்றத சொல்லணும். நீங்க வந்து அவங்க உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய உடல் நலம், அவங்களுடைய உணவு எல்லாத்தையும் நீங்க தான் பார்க்கணும். ஆனா காவல்துறை எதை பத்தியுமே கவலைப்படலை. அடுத்து இன்னும் நடந்த சில விஷயங்கள் வந்து இதோட இன்னும் கொடூரமா இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த விஷயங்களை நம்ம நீங்க கேட்கும் வரும்போது பேசுவோம். நம்ம மொத்தத்துல இதுதான் ஒரு மக்கள் மேலான ஒரு போர் போல நடத்தப்பட்டதுன்னு தான் நான் வந்து பார்க்குறேன். இது ரொம்ப மோசமானது. ரெண்டாவது, நீங்க கொடுத்த வாக்குறுதிக்காக தான் அவங்க போராடுறாங்க. இந்த தனியார் மயம், தாராளமயம் இதெல்லாம் வந்த பிறகு இன்னைக்கு அரசு துறையே கம்ப்ளீட்டா வந்து நிரந்தரம் இல்லைன்ற நிலையை உருவாக்கிட்டாங்க.
இதுல இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயர் நீதிமன்றத்தோடைய உத்தரவு மதியம் வருது, நேற்றைக்கு மதியம் வருது. மதியானத்துல இருந்து அவங்க வந்து கலைந்து போக சொல்றாங்க. ஆனா அந்த கைது நடவடிக்கை இவங்களை வந்து அடித்து விரட்டும் பணியை காவல்துறை எப்ப பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நள்ளிரவுல பண்றாங்க.
நள்ளிரவு தான்.
அது எதற்காக அவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு?
அதான் அது என்ன பிரச்சனைனா, முதல்ல வந்து இந்த அரசோட இந்த 13 நாட்கள் நடந்த போராட்டம் வந்து உண்மையில திமுக அரசு பாஜகவுக்கு எந்த வகையிலும் சளைத்ததல்ல. உழைக்கிற மக்களுக்கு எதிராக இப்ப பாஜக வந்து சத்தீஸ்கர்ல மாவோயிஸ்ட்ன்ற பேர்ல படுகொலை பண்றான். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தொழிலாளர்களோட உரிமையை பறிக்கிறான், விவசாயிகளோட நிலத்தை பறிக்கிறான். அதே மாதிரியான ஒரு அரசு தான்றதை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து படம் போட்டு காமிச்சிருச்சு. அவங்க மழையில உட்கார்ந்து இருக்கிறாங்க, வெயில்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, கொசு கடியில அந்த அந்த இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு நேராக போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான நிலைமையில குழந்தை குட்டியெல்லாம் விட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள ஏறு எடுத்து கூட பார்க்கல. அதே முதலமைச்சர் வந்து அவங்கள அடிச்சு தூக்குற அன்னைக்கு வந்து கூலி படத்துக்கு போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு, ப்ரீவியூ ஷோன்னு நினைக்கிறாங்க. இது உண்மையிலே அதாவது நீரோ மன்னன் ரோம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான்னு சொல்லுவாங்க. மக்கள்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து அது மாதிரி இவர் போய் உட்காந்துட்டு வந்து ரஜினியோட கூலி படத்தை போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு அந்த அதை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட விதம், அதாவது சேகர் பாபுலாம் அவர் ஒரு மினிஸ்டர் அவரு, ஆனா அவர் மினிஸ்டர் மாதிரி பேச மாட்டாரு அவர். அதாவது பத்திரிகையாளர்கள்ட்டயே இவங்களையும் ரொம்ப மோசமா நடத்தி இருக்கிறாரு. அப்ப அது நடத்தப்பட்ட விதம், அதை பத்தி இந்த அரசு வந்து எடுத்துக்கொண்ட முயற்சிகள், ஏன்னா நான் முன்னாடி சொன்ன நீங்க கொடுத்த வாக்குறுதி, அப்ப நீங்க கொடுத்த வாக்குறுதி தான் அவங்க கேட்கிறாங்க. அப்ப அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து அராஜகமா அவங்கள வந்து 13 நாள் வந்து இது பண்ணதுன்றது வந்து நிச்சயமா தமிழகத்துல இருக்க அனைத்து மக்களுமே அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது பெண்களுக்கான அரசுன்னு சொல்றாரு, பெண்களுக்கு நாங்க நலத்திட்டம் பண்றோம்னு சொல்றாரு, பாதுகாப்பு தரேன்னு சொல்றாரு.
அடித்து இழுத்து செல்லப்பட்டவங்கள பெண்களா தானே இருக்காங்க.
இல்ல 15 நாளா அங்க உட்கார்ந்து இருந்தவங்க பெண்கள், இன்னைக்கு தனியார் மயத்துல சம்பளம் குறைய போறது பெண்கள், அடிச்சு இழுத்துட்டு போகப்பட்டது பெண்கள், இன்னும் அடுத்து ரெண்டு நான் வழக்குரைஞர்களும் கூட பெண்கள் தான் மிக கொடூரமா சித்திரவதை செய்யப்பட்டிருக்குது.
இப்போ இதுல வந்து மேயர் பிரியா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தனியாருக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய சலுகை கிடைக்கும், பண்டிகை கால விடுமுறை கிடைக்கும், ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கிடைக்கும், PF, health insurance, ESI இது எல்லாமே நீங்க தனியார்ல போனா கிடைக்கும்ன்றாங்க. ஒரு வாய் கூசாம ஒரு மேயர் இப்படி சொல்றாங்க. அப்ப மாநகராட்சியில நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல சார்.
அதாங்க இல்ல இதுக்கு முன்னாடி இந்த நிரந்தர ஊழியர்கள் எல்லாத்துக்கும் பல மடங்கு சலுகைகள் இருக்கு.
அவங்களால ஏன் அதை கொடுக்க முடியல?
அவங்களோட சம்பளமே வேற. இப்போ அவங்க ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க 70,000 50,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க.
அத்தனை சலுகைகள் இது வரைக்கும் கிடைத்ததா?
அதான் அந்த இப்போ புதுசா டெம்பரரியா அவங்கள வந்து ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களை வச்சிருக்கவங்கள்ட்ட ஒட்ட சுரண்டி, இன்னைக்கு இருக்கிற கார்பரேட் உலகத்தோட தன்மை என்னன்னா உங்களை எவ்வளவு சுரண்ட முடியுமோ சுரண்டி மிக குறைந்த கூலி கொடுக்கறது தான். அப்ப அதுக்கு பெர்மனன்ட் ஆகாது, அதுக்காக தான் ஒப்பந்தத்தையே கொண்டு வராங்க, ஒப்பந்த முறையவே கொண்டு வராங்க. அப்ப இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு அது கேவலமா இருக்குன்னா, திருநெல்வேலியில நினைக்கிறேன் 4 மாதமாக கூலி தரவில்லை ஒப்பந்தக்காரன்னு சொல்லி வந்து அந்த கார்பரேஷனே போய் முற்றுகையிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த பிறகு நடந்தது இது. சேலத்துல பல லட்சம் ரூபாய் தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை இன்னும் தரப்படாம இருக்குது. இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து ஒப்பந்த முறைன்றது வந்து ஒப்பந்தக்காரர்களை இந்த அரசாங்கமோ போலீஸோ இப்ப நீ வந்து இப்போ இவ்வளவு போராட்டம் நடத்தினாங்க, நீ போய் அடிக்கிற, சம்பளம் தரலன்னு எந்த முதலாளியாவது கைது பண்ணிருக்கியா?
இல்ல வந்து டிஸ்மிஸ் பண்ணான்னு எவனையாவது அந்த ஆக்ஷன் எடுத்திருக்கியா நீ? இன்னும் சொல்ல போனா ஸ்டெர்லைட் மாதிரியான ஒரு கம்பெனி, அந்த ஊரே நாசமாக்கிட்டு இருந்த கம்பெனியை பாதுகாத்தது நீங்க தான். திமுக அண்ணா திமுக சேர்ந்து தான் பாதுகாத்தீங்க. சரி, பிஜேபி காங்கிரஸ் எல்லாத்தையும் சொல்றேன். அப்ப நீங்க வந்து தொழிலாளர்கள் நியாயமா சாதாரண கேட்கிற ஒரு விஷயத்த செய்யறதுக்கு நீங்க தயார் கிடையாது. பொய் சொல்றீங்க. அவன் சம்பளமே கொடுக்க மாட்டான், அவன் எங்க இருந்து சலுகை தருவான்? ரெண்டாவது இஎஸ்ஐ எல்லாம் கொடுக்கணுன்றது வந்து சட்டத்துல இருக்கக்கூடிய சாதாரண விஷயம். ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கெல்லாம் வந்து இஎஸ்ஐ கிடையாதா? அப்படிலாம் இல்லை. அப்போ விஷயம் என்னன்னா, ஏமாற்றுவதற்காக ஒரு மோசடியா நீங்க பிரைவேட்ல போனீங்கன்னா அது வந்துடும் இது வந்துடும். இப்போ இந்த ஏர் இந்தியா வித்தாங்க, ஃபிளைட் விழுந்து வெடிச்சதுதான் மிச்சம். என்ன மாறிடுச்சு? கவர்மெண்ட்ல இருந்து டாட்டாட்ட போச்சு. இந்த உலகத்திலேயே மிக மோசமாக நடத்தக்கூடிய விமான நிறுவனத்துல ஒன்று ஏர் இந்தியான்னு தான் சொல்றாங்க. அப்ப அதெல்லாம் கதை. பிரைவேட்டை போனால் எல்லாம் நல்லாயிரும் சிறப்பா இருக்குன்றதெல்லாம் உண்மை கிடையாது. அது அப்பட்டமான பொய். தொழிலாளர்களை ஏமாற்றுவதற்கு மக்களை ஏமாற்றுவதற்காக சொல்லப்படக்கூடிய பொய்.
இப்போ ராம்கி நிறுவனம் குறித்து நிறைய மக்களுக்கு தெரியாம இருக்கு சார். அந்த நிறுவனம் வந்து பக்கத்து மாநிலங்கள்லயே வந்து ஒரு தடை செய்யப்பட்ட நிறுவனங்களோட பட்டியல்ல இருக்கணும்னு சொல்லப்படுது. அப்படி ஒரு நிறுவனத்துக்கு நம்மளுடைய தமிழக அரசு எப்படி இவ்வளவு பெரிய பொறுப்பை தூக்கி கொடுக்குறாங்க?
நீங்க ஒரு விஷயத்தை எப்பவுமே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஸ்டெர்லைட் வந்து இந்தியா முழுக்க விரட்டப்பட்ட ஒரு கம்பெனி, உலகம் ஃபுல்லா விரட்டப்பட்ட கம்பெனி.
எந்த உலகத்தின் எந்த மூலையில விரட்டப்பட்டாலும் அவர்களுக்கு தமிழகத்துல இடம் இருக்கும்.
அவர்களுக்கு வந்து தமிழ்நாடு உண்மையா இந்த தமிழக ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை கேடுகெட்ட குப்பை தொட்டியா தான் வச்சிருக்காங்க. அதை பத்தி இப்ப இதுல பேசுறதுக்கு இடம் இல்லை. ஆனா என்ன ராம்கி விஷயத்துல என்னன்னா, ராம்கி மேல வந்து ஏராளமான தமிழ்நாட்டிலே, வெளிநாடுலத்தை விட்டுருங்க, விருதுநகர்ல வந்து இந்த மருத்துவ கழிவுகளை வந்து மறுசுழற்சி செய்யறேன்னு சொல்லி கம்பெனி ஆரம்பிச்சு அந்த பகுதியே நாசமாயிடுச்சு. அவங்க தொடர் போராட்டங்கள் இடையில மூடப்பட்டது. கடைசியில அவங்க வந்து உயர்நீதிமன்றத்தில் இருக்க தனக்கு செல்வாக்கை பயன்படுத்தி வந்து அதை திறந்திருக்காங்க. அங்க கிட்டத்தட்ட 15 லட்சம் அவருக்கு வந்து ஃபைன் போடப்பட்டிருக்கு. ஒசூர்ல அதே மாதிரி வந்து 15-20 லட்சம் ஃபைன் போடப்பட்டிருக்கு. ஆந்திரால இவருக்கு எதிராக தூய்மை பணியாளர்கள் வந்து அந்த கார்பரேஷன் ஆபீஸே ஒரு வாரம் மூடிட்டாங்க. அதே மாதிரி போபாலோட விஷவாயு கழிவுகளை அங்க இருந்து ஒரு 200 கிலோமீட்டர் தாண்டி கொண்டு போய் அதை ப்ராசஸ் பண்றேன்னு சொல்லி அந்த ஏரியாவே நாசமாகி பெரும் போராட்டம் அதுக்கு எதிராக வந்து வெடிச்சது. இது ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர்னுவாங்கல்ல, ரெகுலரா வந்து பிட்பாக்கெட் அடிக்கிறா, அதே மாதிரி ரெகுலரா வந்து ஒரே தவறை செய்யக்கூடியவன், அது வந்து இயற்கையை பாழாக்கக்கூடியவன், மக்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணக்கூடியவன் ஒரு கார்பரேட். இவனோட எடுபிடியா தான் இன்னைக்கு அரசு இருக்கு. இன்னைக்கு அதானிக்கு ஒரு எடுபிடி மோடின்னா, அதே மாதிரி வந்து அந்த ஜிண்டால் இவன் இருக்கான் இல்லைங்களா, நம்ம ஸ்டெர்லைட்டோட எடுபிடியா எடப்பாடி இருந்தாருன்னா இவர் இன்னைக்கு ராம்கிக்கு எடுபிடியா இருக்காரு. ரெண்டாவது இன்னைக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இவரே ஒரு கார்பரேட்டு, எடப்பாடி ஒரு கார்பரேட்டு, மோடி எல்லாமே. அப்ப இன்னைக்கு அரசியல்வாதிகளே கார்பரேட்டா தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து தங்களோட சகாக்களுக்கு வந்து எப்பவுமே வந்து உதவி செய்யறது, அவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதா தான் இருக்கிறாங்களே ஒழிய மக்களை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. அதனாலதான் இந்த விஷயம் ராம்கி விஷயம். ராம்கி வந்து ஒரு தடை செய்யப்பட வேண்டிய கம்பெனி. அவன் மேல இன்னொரு ஊழல் வழக்கு வேற இருக்கு, நிலப்பறிப்பு வழக்கு ஆந்திராவில். அவ்வளவு மோசம். அவன் ஒரு எம்பி, இந்தியாவில் இருக்கிற ரெண்டாவது பணக்கார எம்பி, அதோட ஓனர். அப்போ இது வந்து அப்படிதான் நடக்கும் இங்கே. அதெல்லாம் நீங்க வந்து யார் வந்தாலும் இவங்க மாறி மாறி இதே தான் செய்வாங்கன்றதை நம்ம இந்த 20-30 வருஷமா நம்ம பார்க்குறோம்.
இந்த போராட்டத்திற்கு இது வரைக்கும் நீதி கிடைக்காம இருக்கு. இதை திசை திருப்பும் வகையில பாத்தீங்கன்னா அமைச்சரவை கூட்டம் கூடி அதுல தொழிலாளர்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு சில திட்டங்களை வகுத்திருக்காங்க. அதை அமைச்சர் தங்கம் தென்னரசு தொலைக்காட்சிகள்லையும் ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கிறாரு. அதை ஊடகங்கள் பரப்பக்கூடிய பிம்பம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நற்செய்தி, தூய்மை பணியாளர்களுக்கு நல திட்டங்களை வழங்கிய முதல்வர் இப்படின்னு பரப்புறாங்க. இதன் மூலமா இவங்க சொல்ல வர்றது என்ன? தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நீதி கிடைச்சிருச்சு, அவங்களுக்கு நாங்க நல்லதுதான் பண்றோம்னு மக்கள் கிட்ட ஆதரவை வளர்க்குறாங்களா?
அதான் இப்போ நீங்க என்னன்னா, இப்போ ஒரு இதாக சொல்லணும்னா, உங்களோட வாழ்க்கையவே பிடுங்கிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு செல்போன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க.
ஒரு சிறு ஆறுதல்.
அவங்களுக்கு தொழிலே கிடையாது, உங்களுக்கு எல்லாம் பிடிங்கிட்டு நாங்கள் செல்போன் வச்சிங்கன்னா அந்த மாதிரியான திட்டங்கள் தான் அவங்க சொல்றது. அவங்க இன்னைக்கு வந்து அவங்க வாங்குற சம்பளம் 22,000 தான். அவங்க வந்து 2 லட்சம்லாம் வாங்கல. அந்த 22,000 16,000 ஆயிடக்கூடாதுன்னு தான் அவங்க சண்டை போடுறாங்க. அதுல பல பெண்கள் வந்து அவங்க இது கைம்பெண்களா இருக்கிறாங்க, பலர் வந்து கணவனை விட்டு பிரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அவங்க தான் குழந்தைகளை அதுவும் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில குடி இதெல்லாம் இருக்கும்போது அவங்க தான் குழந்தைகளை பாதுகாக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, சென்னையில 20,000 ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? 2 குழந்தை இருந்தாலே போதும். அப்போ இந்த சூழ்நிலையில வந்து ஏற்கனவே வந்து வாழவே முடியாத ஒரு தொகையை நீ சம்பளமா கொடுத்து அவங்கள வாழ வச்சுக்கிட்டு இருக்க, அதுலயும் ஒரு 6,000 ரூபாயை பிடுங்கி வந்து ராம்கி கொடுக்குறேன்னு சொல்ற.
அதுல வரக்கூடிய காசுல பாதி காசு இவங்களுடைய டாஸ்மாக்குக்கே போகுதே சார்.
அது ஒண்ணு. அது இன்னொரு பக்கம். நான் சொல்றது பெண்களை வச்சு சொல்றேன். அதுலயும் ஒரு 6,000 ரூபாயை பிடுங்கி வந்து நீ வந்து ஒரு முதலாளி கொடுக்குறேன்னு சொல்றது வந்து பயங்கர பச்சை அயோக்கியத்தனம். இதுல இவங்க சொல்ற அந்த இதெல்லாம் வந்து நலத்திட்டம்லாம் ஒண்ணுமே கிடையாது.
தூய்மை பணியாளர்களின் போராட்டம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.